முட்டை குழம்பு ரெசிபி. 4 வெங்காயம் 4 தக்காளி அரிஞ்சு வச்சுக்கோங்க. 4 பச்சை மிளகா கொஞ்சம் கருவேப்பிலை கழுவி வச்சுக்கோங்க. எண்ணெய் சட்டியை காய வைங்க. எண்ணெயை ஊற்றுங்க. கொஞ்சம் கடுவை போடுங்க. கொஞ்சம் சோம்பு, கொஞ்சம் வெந்தயம் எடுத்து போடுங்க.
தக்காளி வெங்காயம் தக்காளி.
கொஞ்சோண்டு கருவேப்பிலை போடுங்க. அப்புறம் வெங்காயம் போடுங்க.
எல்லாம் ஏன் மேல தெரியுதே.
வெங்காயம் போட்டு நல்லா வதக்குங்க. வெங்காயம் பச்சை மிளகா போட்டு நல்லா வதக்குங்க. நல்லா வதக்கிக்கிட்டு இருக்க நேரத்தில் பாதி தக்காளி பாதி வெங்காயத்தை வச்சு மிக்சியில் அரைங்க. அதுக்குள்ளேயே அங்கே வெங்காயம் வதங்கிரும். அப்புறம் பாதி தக்காளி வச்சுருக்கதை அதை போடுங்க. நல்லா வதக்கிட்டு அரைச்ச தக்காளியை அதில் போடுங்க. தக்காளி வதங்கின பிறகு
கை போன கை.
நல்லா வதக்கிட்டு குழம்பு மிளகாத்தூளும் ஒரு 3 டீஸ்பூன் போடுங்க. உங்கள் காரத்துக்கு தகுந்தபடி நீங்கள் போட்டுக்கோங்க. எங்கள் வீட்டு காரத்துக்கு தகுந்தபடி நான் போட்டுக்கிட்டேன் மிளகாத்தூள்.
உருளைக்கிழங்கு வேணாம் வச்சுக்கிறேன்.
கல் உப்பு கொஞ்சம் போட்டுக்கோங்க. தண்ணி ஊற்றுங்க. தேவைக்கேற்ப தண்ணி ஊற்றிக்கோங்க. குழம்பு தண்ணியாக வேணால் தண்ணியாக கூட மட்டும் ஊற்றிக்கலாம். நான் மீடியமாக ஊற்றி, கட்டியாக இல்லாமல் தண்ணியாகவும் இல்லாமல் மீடியமாக ஊற்றி கொதிக்க விட்ருக்கேன்.
போதுமா? ஊத்த போறியா?
நல்லா கொதி வரணும். கொதிச்சுக்கிட்டு இருக்கையில் கொஞ்சோண்டு நல்லெண்ணெய் ஊற்றுங்க. நல்லெண்ணெய் ஊற்றுனா நல்லது, முட்டை குழம்புக்கு உடம்புக்கு நல்லது. அதனால் செக்கில் ஆட்டுற நல்லெண்ணெய். கிண்ணத்தில் முட்டையை உடச்சி வச்சு ஊற்றுங்க. ஏன்னா முட்டையை அப்படி ஸ்ட்ரெயிட்டாக ஊற்றுனா முட்டை வந்து கூ முட்டையாக இருக்கும், குழம்பு வேஸ்ட்டாக போயிடும். எப்போதுமே கிண்ணத்தில் ஒவ்வொரு முட்டையாக உடச்சி ஊற்றி வச்சு ஊற்றுங்க, அதான் நல்லது. என் அனுபவத்தில் நான் சொல்கிறேன். குழம்பு ரெடி ஆயிடுச்சு, சாப்பிட வாங்க.